ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். வின் பிளேட் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன் பொறுத்தளவுக்கு வல்லம் ஸ்ரீபெரும்புதூர் லொக்கேஷனில் சென்னையில் ஜாப் வேக்கன்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் பொறுத்தளவுக்கு male and female candidate job வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு 18 வயசுலேருந்து 26 வயசுக்குள்ளே இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு 12th, ITI, diploma, any degree இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இங்கே என்னென்ன டிபார்ட்மெண்ட்லலாம் உங்களுக்கான ஒர்க் இருக்கும் அப்படின்னா production, assembly, quality checking, final inspection, packing, dispatch, painting, sanding இந்த மாதிரியான ஒர்க்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்தளவுக்கு 8 ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சேலரி ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு 18,500 ரூபாய் உங்களோட சேலரி இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸு சேர்த்து 18,500 ரூபாய் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒன் இயர்க்கு அப்புறம் கம்ப்ளீஷனாக எல்லா போனஸையும் சேர்த்து உங்களுக்கு 12,000 ருபீஸ் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன் இயர் முடிஞ்ச பிறகு 12,000 ருபீஸ் போனஸ், எல்லா போனஸும் சேர்த்து 12,000 ருபீஸ் நாங்கள் தருவோம் ஒன் இயர்க்கு அப்புறம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வேறு என்னெல்லாம் பெனிஃபிட் தராங்கன்னா ஃபுட்டு வந்து ஃப்ரீயாக தருவோம்னு சொல்லியிருக்காங்க. யூனிஃபார்ம், சேஃப்டி ஷூஸ் வந்து உங்களுக்கு தருவோம், மெடிக்கல் கிட்டும் தந்துடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேப் பொறுத்தளவுக்கு தாம்பரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர் லொக்கேஷனுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற 3 கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணிவிட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.